பாதுகாப்பு காரணங்களால் கொழும்புக்கு திரும்பாத மோடி. இலங்கையை இந்தியாவின் அங்கமாக்கிய மோடி அரசின் ஏழு ஒப்பந்தங்கள். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் மீது சேறு பூசல், வெளியான கண்டனம். தமிழ் தேசிய பேரவையின் யாழ் மாவட்ட வேட்பாளர் அறிமுக கூட்டம். தேசபந்து தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் நேரடி தொடர்பா? முல்லைத்தீவு கடற்பகுதியை பாதுகாத்திடுங்கள், கடற்தொழில் அமைச்சருக்கு விசேட கோரிக்கை. சிஐடியில் முன்னிலையான மைத்திரி. மக்கள் அச்சமின்றி வாழ்வதற்கு தேவையான சூழல் உருவாக்கப்படும், பொது பாதுகாப்பு அமைச்சர். இலங்கை அதிகாரிகள் விசாரணைகளுக்காக பயங்கரவாத தடை சட்டத்தின் பரந்துபட்ட அதிகாரங்களை துஷ்பிரயோகம் செய்கின்றனர், நீதி அமைச்சருக்கு சர்வதேச மன்னிப்பு சபை கடிதம். திடீரென பாரிய வீழ்ச்சியடைந்த இலங்கையின் பங்குச் சந்தை. சர்வதேச நாணய நிதியத்தின் நான்காவது மீளாய்வு தொடர்பான கலந்துரையாடல் நிறைவு. யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தரின் தன்னிச்சையான முடிவுக்கு எதிர்ப்பு. யாழ்ப்பாணத்தில் உள்ள பதினேழு உள்ளூராட்சி சபைகளில் இரண்டு சபைகளுக்கு தபால் மூல வாக்களிப்புக்கான வாக்காளர் அட்டைகள்.
தொடர்வது விரிவான செய்திகள். பாதுகாப்பு மற்றும் நேர கட்டுப்பாடுகள் காரணமாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அனுராதபுரம் விமான நிலையத்திலிருந்து இந்தியாவுக்கு புறப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன்படி இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகையை முன்னிட்டு சிறப்பு நடவடிக்கையாக அனுராதபுரம் விமான நிலையத்தினை ஒரு நாள் சர்வதேச விமான நிலையமாக மாற்றியதாகவும் கூறப்படுகிறது. இலங்கைக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை முடித்துக் கொண்டு இந்திய பிரதமர் அனுராதபுரத்திலிருந்து தென்னிந்தியாவின் ராமேஸ்வரத்திற்கு புறப்பட்டார். இந்நிலையில் பாதுகாப்பு மற்றும் நேர கட்டுப்பாடுகள் காரணமாக அவர் கட்டுநாயக்கவுக்கு திரும்பாமல் சிறப்பு ஏற்பாடுகளை பயன்படுத்தி அவர் அனுராதபுரத்திலிருந்து தமிழ்நாட்டிற்கு பயணித்ததாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தை மேற்கோள் காட்டி தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதற்கமைய மோடி மற்றும் அவரது குழுவினருக்கு தேவையான பயண அனுமதி வசதிகளை வழங்குவதற்காக இந்த ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. தற்போது இலங்கையில் உள்ள சர்வதேச விமான நிலையங்களாக கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையம், ரத்மலானை, மத்தள, யாழ்ப்பாணம் மற்றும் மட்டக்களப்பு ஆகியவை காணப்படுகின்றன. இந்த நிலைமையை உறுதிப்படுத்திய சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் சாகர கொட்டகதெனியோ அனுராதபுரம் விமான நிலையம் ஆறாம் திகதி ஒரு நாள் மட்டுமே சர்வதேச விமான நிலையமாக அறிவிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் விமான நிலையம் பொதுவாக சர்வதேச விமானங்களை இயக்குவதற்கு தேவையான வசதிகளை கொண்ட விமான நிலையம் அல்ல என்றும் பெரிய விமானங்களை தரையிறக்க தேவையான உள்கட்டமைப்பு அதில் இல்லை என்றும் அவர் மேலும் விளக்கியுள்ளார். இந்திய பிரதமர் மற்றும் அவரது தூதுக்குழுவினர் விமான நிலையத்தில் இருந்து புறப்படுவதற்கு தேவையான அனுமதியை வழங்குவதற்காக குடிவரவு மற்றும் குடியகல்வு அதிகாரிகளின் அறிவுறுத்தலின் பேரில் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டதாக கொட்டகத்தெனிய மேலும் தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அனுராதபுரம் விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்டதாகவும் இந்திய வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் உள்ளிட்ட மத்திய குழு ஆறாம் தேதி பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது.
இந்தியாவுடனான பாதுகாப்பு உள்ளிட்ட ஏழு உடன்படிக்கையின் மூலம் இலங்கை தொடர்ச்சியான இந்தியாவின் அங்கமாக மாறும் என பிவித்துருகல உறுமயவின் தலைவரும் சட்டத்தரணியுமான உதய கம்மன்பில தெரிவித்தார்.
கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இந்த கருத்துக்களை கூறியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், சுதந்திர இலங்கையின் எந்த தலைவரும் செய்யாத ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தத்தை இலங்கை இந்தியாவுடன் செய்துள்ளது. முன்னாள் பிரதமர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க, முன்னாள் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தன மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் உலக அரசியல் போக்குகளை நன்கு புரிந்து கொண்டனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோர் தேசிய பாதுகாப்பு குறித்து நல்ல அறிவினை கொண்டிருந்தனர். உலக அதிகார போராட்டத்தில் இலங்கை ஒரு பக்கம் சாய்ந்தால் அது அழிந்துவிடும் என்பதை காணும் அளவுக்கு இந்த தலைவர்கள் யாரும் இந்தியாவுடன் பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடவில்லை. இலங்கை சுதந்திரம் பெறுவதற்கு முன்பு இலங்கையில் விமான மற்றும் கடற்படை தளங்களை பராமரிக்க பிரித்தானியாவுடன் எட்டப்பட்ட பாதுகாப்பு ஒப்பந்தத்தையும் முன்னாள் பிரதமர் பண்டாரநாயக்க ரத்து செய்தார். இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டுக்குள் உலகின் முக்கிய வல்லரசுகளாக சீனாவும் இந்தியாவும் இருக்கும். எனவே சீனாவின் அச்சுறுத்தலை எதிர்கொள்ள மேற்கத்திய சக்திகள் இந்தியாவை சுற்றி அணிதிரள்கின்றன. அமெரிக்கா, இந்தியா, ஜப்பான் மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளால் உருவாக்கப்பட்ட குவாட் என்னும் அமைப்பை இதற்காகவே உருவாக்கியுள்ளன. அன்று சோவியத் யூனியனுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையில் இரண்டு அதிகார தளங்கள் இருந்தது போல நாளைய அதிகார தளங்கள் இந்தியாவும் சீனாவும் தான். நாங்கள் அணி சேரா நிலையில் இருந்தோம். இரண்டு வல்லரசு நாடுகளான அமெரிக்கா மற்றும் சோவியத் யூனியனால் கூட நாம் சேரவில்லை. இத்தகைய சூழலில் இந்தியாவுடன் பாதுகாப்பு ஒப்பந்தம் செய்து கொள்வது தற்போதைய அரசாங்கத்துக்கு தேசிய பாதுகாப்பு அல்லது உலகளாவிய போக்குகள் குறித்த புரிதல் இல்லை என்பதை காட்டுகின்றது. எந்த ஒரு அதிகார கூட்டத்திலும் சேராமல் சுதந்திரமாக இருப்பதன் மூலம் இலங்கை மிகவும் பாதுகாப்பானதாகவும் பொருளாதார ரீதியாகவும் பயனடையும். கடந்த இரண்டாயிரத்து அறுநூறு ஆண்டுகளில் இலங்கைக்கு வந்த இருபத்தி ஒரு படையெடுப்புகளில் பதினேழு இந்தியாவில் இருந்து வந்தவை. இந்தியா உருவாக்கிய மிகச்சிறந்த தத்துவ ஞானிகளில் ஒருவரான கௌடில்யர் தனது அர்த்த சாஸ்திரம் என்ற புத்தகத்தில் உங்கள் அண்டை வீட்டாரே உங்களுக்கு அச்சுறுத்தல், உங்கள் அண்டை வீட்டாரின் எதிரி உங்கள் பாதுகாவலர் என்று கூறுகின்றார். இந்திய தத்துவத்தின்படி நடந்தாலும் இந்தியாவுடன் பாதுகாப்பு ஒப்பந்தம் செய்வது மிகப்பெரிய தவறாகும். எதிர்க்கட்சியில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து தொடர்ந்து பேசி வந்த அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அந்த நாட்களில் தாக்குதல்களுக்கு பின்னால் இந்திய அரசாங்கம் இருப்பதாக அடிக்கடி கூறி வந்தார். அது மட்டுமல்ல, கட்டுவாப்பட்டி தேவாலய தாக்குதலை நடத்திய பயங்கரவாதியின் மனைவி சாரா பற்றியோ இந்திய பிரதமரிடம் கேட்க கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோருக்கு தைரியம் இல்லை என்றும் அவர் இந்தியாவுக்கு தப்பி சென்றதாகவும் இதற்கெல்லாம் பின்னால் இந்தியா இருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். விதியின் திருப்பமாக மோடி இலங்கைக்கு விஜயம் செய்த போது அமைச்சர் முழு விஜயத்தின் போதும் பிரதமர் மோடியுடன் இருந்தார். கோட்டாபயவும் ரணிலும் மோடியுடன் ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்ட போது அனுரு அவற்றை போலி ஒப்பந்தங்கள் என்று அழைத்தார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஒரு ஒப்பந்தத்தின் கீழ் இந்தியாவிடம் ஒப்படைக்கப்பட்ட திருகோணமலையில் உள்ள தொன்னூற்று ஒன்பது எண்ணெய் டேங்கர்களில் எண்பத்து ஐந்தை நாங்கள் திரும்ப பெற்று அவற்றை உருவாக்க தொடங்கினோம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாங்கள் அதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட போது தேசிய மக்கள் சக்தியின் தலைவர்கள் இந்தியாவிடம் நாட்டை காட்டிக் கொடுப்பதாக கூறி எதிர்ப்பு தெரிவித்தனர். நாம் என்ன செய்தோம்? ஒப்பந்தம் கையெழுத்திடப்படுவதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்பே எரிசக்தி அமைச்சகத்தின் கீழ் உள்ள நிறுவனங்களின் ஊழியர்களுக்கு ஒப்பந்தத்தின் உள்ளடக்கங்கள் குறித்து தெரிவிக்கப்பட்டது. தொழிற்சங்கங்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இரண்டு பொது விவாதங்கள் நடத்தப்பட்டன. அப்போது முன்னாள் சபாநாயகர் அசோக ரன்வல திசை காட்டிய பிரதிநிதித்துவப்படுத்தி பங்கேற்றார். ஒப்பந்தத்தை எதிர்க்கும் ஒவ்வொரு அமைப்பையும் நாங்கள் அமைச்சகத்துக்கு அழைத்து வந்து ஒப்பந்தம் குறித்து அவர்களுக்கு தெரிவித்தோம். இறுதியாக ஒப்பந்தம் கையெழுத்தானது மற்றும் ஒப்பந்தத்தின் நகல் சில மணி நேரங்களுக்குள் அமைச்சகத்தின் வலைதளத்தில் சேர்க்கப்பட்டது. அந்த வழியில் கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தம் போலி ஒப்பந்தம் என்று அழைக்கப்பட்டது. திசை காட்டியின் தலைவர்கள் இப்போது அந்த நாட்டுடன் ஏழு போலி ஒப்பந்தங்களில் ரகசியமாக கையெழுத்திட்டுள்ளனர். ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டவர்கள் அதனை மிகுந்த வெளிப்படைத்தன்மையுடன் உடனடியாக விளம்பரப்படுத்துமாறு அரசாங்கத்தை கட்டாயப்படுத்தும் உரிமை நமக்கு உள்ளது என்றார்.
தேர்தல் காலத்தில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி மீது சேறு பூசும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்தார்.
உள்ளூராட்சி தேர்தல் ஒன்று நெருங்கிக் கொண்டிருக்கின்ற நிலையிலே ஏன் இவ்வாறான விடயங்கள் பேசுபொருளாக்கப்படுகின்றன? இவ்வாறான விடயங்களை பேசுபொருளாக்குவதனூடாக என்ன நன்மையை அடைய முனைகிறார்கள்? இவ்வாறான சேரடிப்புகள் ஒன்றும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரையிலோ, ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தாவை பொறுத்தவரையிலும் புதியவை அல்ல. கடந்த காலங்களிலும் இவ்வாறான பலர் இவ்வாறான செயற்பாடுகளிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய வினைத்திறனான செயற்பாடுகளையும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய வேலை திட்டங்களையும் அதனுடைய நடைமுறை சாத்தியமான அரசியலையும் எதிர்கொள்ள முடியாதவர்களும் தேர்தலிலே இறங்கி இருக்கின்ற போதிலும் மக்கள் மத்தியில் எவ்வாறான விடயங்களை கூறி தம்மை அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற அறிமுகம் இல்லாதவர்களும் தங்களை அறிமுகப்படுத்துவதற்காக, தங்களுடைய அரசியலை முன்கொண்டு செல்வதற்காக, தங்களுடைய இயலாமைகளை மறைப்பதற்காக ஈழமக்கள் ஜனநாயக கட்சி மீது இவ்வாறான சேரடிப்புகளை மேற்கொண்டு வருவதுதான் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது. குறிப்பாக இந்த வேலணை பிரதேச சபையை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக இன்று வரையிலே வேலணை பிரதேச சபை ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினாலேயே வழிநடத்தப்பட்டு வந்திருக்கின்றது. வேலணை பிரதேசத்திலே முன்னெடுக்கப்பட்ட அனைத்து வேலை திட்டங்களும் அபிவிருத்தி திட்டங்களும் இபிடிபியினால் மேற்கொள்ளப்பட்டவையாகவே இருக்கின்றன. இருந்த போதிலும் அவ்வாறான வேலை திட்டங்களில் எந்த விதமான பிழைகளையும் கண்டுபிடிக்க முடியாமல் கண்டுபிடிக்க முடியாது. ஏனென்று சொன்னால் அந்த அளவிற்கு அங்கே மேற்கொள்ளப்பட்ட வேலை திட்டங்கள் வெளிப்படைத்தன்மையானவையாகவும் நேர்மையானவையாகவும் ஊழலற்றவையாகவும் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வாறான சூழலிலேதான் கடந்த கால அவலங்களையும் கடந்த கால சேரடிப்புகளையும் வெளிப்படுத்தி தங்களுடைய அரசியலை முன்னெடுக்க முயல்கிறார்கள். இந்த நாட்டிலே கடந்த காலத்தில் யுத்தம் ஒன்று இடம்பெற்றது. யுத்தம் இடம்பெற்ற காலங்களிலே பல்வேறு தரப்புகளும் அவலங்களை சந்தித்திருக்கின்றார்கள். ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய வேலை திட்டத்தை முன்கொண்டு சென்றார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய நூற்றுக்கணக்கான தோழர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவ்வாறு கொலை செய்யப்பட்ட தோழர்களுடைய பிள்ளைகள், மனைவிகள் இன்று மனாதரவானவர்களாக இந்த மண்ணிலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறான அவலங்களை வைத்து இபிடிபியாலும் அரசியல் செய்ய முடியும். ஆனால் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி அவ்வாறான ஒரு கீழ்த்தரமான அரசியலை செய்ய வேண்டிய தேவையில்லை என்று நம்புகிறது. ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினால் முன்னெடுக்கப்பட்ட அன்றாட பிரச்சனைகள் தொடர்பான தீர்வு, அபிவிருத்தி தொடர்பான வேலை திட்டங்கள், அரசியல் தீர்வு தொடர்பிலே ஒரு நடைமுறை சாத்தியமான அணுகுமுறை, இவையெல்லாம் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை தொடர்ந்தும் மக்கள் மத்தியில் பிடிமானத்தோடு இருக்க செய்து கொண்டிருக்கின்றது. எனவே கீழ்த்தரமான அல்லது ஏனையவர்களுடைய அவலங்களில் அரசியல் செய்து மக்கள் மத்தியில் எங்களை அறிமுகப்படுத்தி அனுதாபம் தேட வேண்டிய தேவை இபிடிபிக்கு இல்லை. இந்த மக்கள் மத்தியிலே தங்களை அறிமுகப்படுத்த முடியாதவர்கள் தான் இவ்வாறான கீழ்த்தரமான செயல்களிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகின்றோம். ஈழமக்கள் ஜனநாயக கட்சிக்கு எதிராக அரசியல் செய்து ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை தோற்கடிக்க விரும்புகிறீர்களாக இருந்தால் அல்லது நீங்கள் வெற்றி பெற்றுக் கொள்ள விரும்புகிறீர்களாக இருந்தால் அரசியலை புரிந்து கொள்ளுங்கள், அதற்கான தகுதியை உங்களிடம் வளர்த்துக் கொள்ளுங்கள். நேற்றைய தினம் அந்த ஊடக சந்திப்பிலே கருத்து தெரிவித்திருந்த தம்பி ஒருவர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே போட்டியிடுவது ஏன் என்ற கேள்விக்கு கேள்வி கேட்கிறார். அதாவது தான் அந்த தேர்தலிலே போட்டியிடுவது தற்போது தேசிய மக்கள் சக்தியை வெல்லவிடக் கூடாது என்பதற்காக தங்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். அதற்கு அவர் சொல்கின்ற காரணம் வேடிக்கையானதாக இருந்தது. அவர் சொன்ன விடயம் சரியானதாக இருந்தாலும் எமது பிரதேசங்களிலே இந்த பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் தான் ஆள வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு அவர் மத்தியிலே இருப்பது நியாயமானதாக இருந்தாலும் அவர் சொன்ன விடயம்தான் கன்றாவித்தனமானதாக இருந்தது.
அகில இலங்கை காங்கிரஸ் கூட்டணியான தமிழ் தேசிய பேரவையினுடைய யாழ் மாவட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்பாளர்களுக்கான அறிமுக நிகழ்வு இன்று யாழ் இளங்கலைஞர் மண்டபத்தில் இடம்பெற்றது.
இன்னுயிர்களை ஈகம் செய்த மூன்று மாவீரர்களுடைய சகோதரி உடன் தாயகம், தேசியம், சுயநிர்ணயம் என்ற கோட்பாட்டுகளின் அடிப்படையில் எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் தங்கள் இன்னுயிர்களை இந்த இனத்தினுடைய இருப்பை உறுதிப்படுத்துகின்ற, தமிழ் தேசிய இனத்தினுடைய எழுச்சியை வலுப்படுத்துகின்ற ஒரு உள்ளூராட்சி மன்ற தேர்தலை.
தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கும் பதவி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடன் நேரடியாக தொடர்புபட்டிருக்கலாம் என சட்டத்தரணி மனோஜ் நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
தொடர்ந்தும் தெரிவிக்கையில், தற்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் தேசபந்து தென்னகோன் பல சாட்சிகளை மூடி மறைத்துள்ளார். அவருக்கு உடந்தையாக முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இருந்துள்ளார். தேசபந்து பல சாதனைகளை கொண்டவர். பதவியில் இருக்கும் போது சிறையில் அடைக்கப்பட்டார். பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. அதே போல போலீஸ் மாதிபராக இருக்கும் போது அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டார். இவை அனைத்தும் அவரது சாதனைகளாகும். தேசபந்துவின் பதவி நியமனமே தவறானது. இதை உச்ச நீதிமன்றமே அறிவித்துள்ளது. இதனை தவிர முக்கியமான விடயம், இவர் நேரடியாக உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடன் சம்பந்தப்பட்டவராக இருக்கலாம். அதற்கு பல சாட்சியங்கள் உள்ளன. பாணந்துறை களனிகம அதிவேக பாதையின் நுழைவாயில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடைய வெடிபொருட்கள் எடுத்துச் செல்லப்பட்ட போது அதனை கொண்டு சென்ற வாகனத்தினை வெளியேற்றுமாறு தேசபந்து தொலைபேசி மூலம் அறிவித்துள்ளார். அதனை அப்போது கடமையில் இருந்த அதிகாரி குறிப்பு புத்தகத்தில் பதிவு செய்துள்ளார். எனவே தேசபந்துவுக்கு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடன் நேரடியான தொடர்பு இருக்கலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அங்கிருந்து வெளியேறியுள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். நாமல் ராஜபக்ஷவின் பாட்டியான டெய்சி ஆய்ச்சி பண தூய்மையாக்கல் தொடர்பில் சமீபத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகி வாக்குமூலம் வழங்கியதை தொடர்ந்து கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில் தனது பாட்டி டெய்சி ஆய்ச்சி தொடர்பாக வாக்குமூலம் வழங்குவதற்காக தனக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாக நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாவது என்பது தற்போது ஒரு பொதுவான நிகழ்வாகிவிட்டது எனவும் நாமல் கூறியுள்ளார். இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவின் சட்டத்தரணி தகமை தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றில் கடந்த மூன்றாம் தேதி அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முல்லைத்தீவு கடற்பரப்பில் இடம்பெறும் சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுக்க அதிகாரிகள் முன்னின்று செயற்படுமாறு கடற்தொழில் அமைச்சரிடம் கோரிக்கை ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் மாவட்ட கடற்தொழிலாளர் சம்மேளனத்தினுடைய உபத்தலைவர் வி அருள்நாதன் மேற்படி கோரிக்கையை முன்வைத்துள்ளார். மேலும் இதுவரை காலமும் தற்போதைய கடற்தொழில் அமைச்சர் முல்லைத்தீவுக்கு வருகை தந்து தமது பிரச்சினைகள் தொடர்பில் கேட்டறியவில்லை என்றும் குற்றம் சுமத்தியுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதி வழங்கியது தொடர்பில் வாக்குமூலம் அளிக்க முன்னிலையாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
கட்டமைக்கப்பட்ட பாதாள உலக நடவடிக்கைகளை ஐந்து மாத கால பகுதிக்குள் முழுமையாக கட்டுப்படுத்த முடியாவிட்டாலும் பொதுமக்கள் அச்சம் மற்றும் சந்தேகமின்றி வாழ்வதற்கு தேவையான சூழல் விரைவாக உருவாக்கப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
கடந்த இரண்டு மாதங்களில் ராணுவத்தில் இருந்து தப்பியோடிய சுமார் ஆயிரத்து எழுநூறு பேர் கைது செய்யப்பட்டதாக அவர் கூறினார். அவர்களில் சிலர் சட்டவிரோதமாக ராணுவத்தை விட்டு வெளியேறி பாதாள உலக நடவடிக்கையில் ஈடுபட்டது உறுதி செய்யப்பட்டதை அடுத்து அவர்கள் கைது செய்யப்பட்டனர். மல்வத்த மற்றும் அஸ்கிரி மகாநாயக்க தேரர்களை சந்தித்து ஆசி பெற்ற பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்து அமைச்சர் ஆனந்த விஜயபால இவ்வாறு கூறினார். கடந்த இரண்டு மாதங்களில் சமூகத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சட்டவிரோத ஆயுதங்கள் சட்டத்தால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. பாதாள உலக கும்பலை சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆயுத படைகளில் பணியாற்றி சட்டவிரோதமாக நாட்டை விட்டு வெளியேறிய நபர்கள் பாதாள உலக அமைப்புகளால் பயன்படுத்தப்படுவதாக சமீபத்திய தகவல்கள் வந்துள்ளன. சட்டவிரோதமாக ராணுவ சேவையை விட்டு வெளியேறிய சுமார் ஆயிரத்து எழுநூறு பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் சிறப்பு அதிரடிப்படையில் பயிற்சி முடித்த ஐநூறு பேர் பணியில் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளனர். இந்த குழுவினர் பாதாள உலக நடவடிக்கைகளை அடக்குவதற்கு பயன்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் மறைந்திருந்த பல பாதாள உலக குழு உறுப்பினர்கள் சர்வதேச குற்றவியல் காவல்துறையின் உதவியுடன் நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர்.
கூடுதலாக பலருக்கு எதிராக சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளன. இந்த நாட்டில் நீண்ட காலமாக பாதாள உலக நடவடிக்கைகளும் அவ்வப்போது துப்பாக்கி சூடுகளும் நடைபெறுகின்றன. அந்த நிகழ்வுகளை நாங்கள் எளிதாக எடுத்துக் கொள்வதில்லை. இந்த சமூகத்தில் நீண்ட காலமாக பாதாள உலக நடவடிக்கையையும் போதைப் பொருள் கடத்தலையும் நிலைநாட்டுவதற்கு சில அரசியல்வாதிகள் பங்களித்துள்ளனர் என்பது ரகசியமல்ல என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார்.
இலங்கை அதிகாரிகள் விசாரணைகளுக்காக பயங்கரவாத தடை சட்டத்தின் பரந்த அதிகாரங்களை தற்போது நாடுகிறார்கள் மற்றும் துஷ்பிரயோகம் செய்கிறார்கள் என தெரிவித்துள்ள சர்வதேச மன்னிப்பு சபை பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்துவதற்கு உடனடியாக தடை விதிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளது.
S and P S L இருபது இருநூற்று அறுபத்து நான்கு புள்ளி ஐம்பத்தி ஏழு விலைச்சுட்டன் இருநூற்று அறுபத்தி நான்கு புள்ளி ஐம்பத்தி ஏழு புள்ளிகள் சரிந்து நான்காயிரத்து இருநூற்று அறுபத்தி எட்டு புள்ளி எழுபத்தி எட்டு புள்ளிகளாக பதிவானது. இது முந்தைய நாட்களுடன் ஒப்பிடும்போது பாரிய சரிவு என கூறப்படுகின்றது. கொழும்பு பங்கு சந்தையில் S and P S L இருபது குறியீடுகள் முந்தைய நாடுகளுடன் ஒப்பிடும்போது ஐந்து வீதத்திற்கும் அதிகமாக சரிந்ததால் இன்றைய தினம் காலை ஒன்பது ஐம்பத்து ஒன்று மணியளவில் தினசரி வர்த்தக நடவடிக்கை முப்பது நிமிடங்கள் இடைநிறுத்தப்பட்டது. வர்த்தகம் இடைநிறுத்தப்பட்ட நேரத்தில் அனைத்து பங்கு விலை சூட்டன் அறுநூற்று முப்பது ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று புள்ளிகள் குறைந்து பதினான்காயிரத்து எழுநூற்று முப்பத்து நான்கு புள்ளி முப்பத்து நான்கு புள்ளிகளாகவும் S and P S L இருபது விலை சூட்டன் இருநூற்று நாற்பது புள்ளி நாற்பது ஐந்து புள்ளிகள் குறைந்து நான்காயிரத்து இருநூற்று தொன்னூற்று இரண்டு புள்ளி தொண்ணூறு புள்ளிகளாகவும் பதிவாகியிருந்தன. இது அனைத்து பங்கு விலை சுட்டன் மற்றும் S and P S L இருபது சுட்டனுடன் முந்தைய நாடுகளுடன் ஒப்பிடும் போது முறையே ஐந்து புள்ளி முப்பது வீதம் மற்றும் நான்கு புள்ளி பதினாறு வீதம் சரிவை குறிக்கின்றது. இன்றைய வர்த்தக நாள் நிறைவில் பங்குச் சந்தையின் மொத்த புரள்வு ஆறு புள்ளி நான்கு பில்லியன்களாக பதிவாகியுள்ளதாக கொழும்பு பங்கு சந்தை குறிப்பிட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான விசேட கலந்துரையாடல் இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது.
இலங்கை அரசாங்கம் மற்றும் சர்வதேச நாணய நிதியத்துக்கு இடையிலான நீடிக்கப்பட்ட கடன் வசதி வேலை திட்டத்தின் நான்காவது மீளாய்வு தொடர்பான ஆரம்ப கட்ட கலந்துரையாடல் இன்று இடம்பெற்றது. சர்வதேச நாணய நிதியத்துடனான வேலை திட்டத்தின் போது இலங்கை இதுவரை அடைந்துள்ள முன்னேற்றம் மற்றும் எதிர்கால நிதி இலக்குகளை அடைவது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டன. அமெரிக்காவின் புதிய வரி விதிப்பை தொடர்ந்து இலங்கை எதிர்கொள்ளும் பொருளாதார சவால்கள் குறித்தும் இரு தரப்பினரும் கவனம் செலுத்தினர். சர்வதேச நாணய நிதியத்தின் சார்பாக ஆசியா மற்றும் பசிபிக் பிராந்திய பிரதிப்பணிப்பாளர் சஞ்சய பந்த், சிரேஷ்ட தூதுக்குழு தலைவர்களான பீட்டர் ப்ரூவர், ஈவான் பபாஜியோரியா ஆகியோர் உள்ளிட்ட பிரதிநிதிகள் குழு மற்றும் இலங்கை அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரிய பெரும, மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க, ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஹேலங்கமுவ, நிதி அமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தன ஆகியோரும் இக்கலந்துரையாடலில் கலந்து கொண்டனர்.
யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தரால் நான்காம் வருட சட்டத்துறை மாணவர் ஒருவருக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்டிருந்த வகுப்பு தடை உத்தரவு மீளப் பெறப்பட்டு விசாரணை செயல்முறைகள் கைவிடப்பட்டமைக்கு பல்கலைக்கழக மட்டத்தில் எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளது.
தனக்கு விதிக்கப்பட்ட வகுப்பு தடை சட்ட நியமனங்களுக்கு அப்பாற்பட்டது என்று குறிப்பிட்டு அந்த மாணவனின் தரப்பில் கொழும்பு உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து அவருக்கு விதிக்கப்பட்ட வகுப்பு தடை மீளப் பெறப்பட்டதுடன் அதன் தொடர்ச்சியாக விசாரணை செயல்முறைகள் அனைத்தும் கைவிடப்பட்டது. மாணவன் மீதான குற்றச்சாட்டு பற்றி பல்கலைக்கழகத்தால் மேற்கொள்ளப்பட்ட முதல்நிலை விசாரணையில் குறித்த மாணவன் தவறிழைத்ததாக உறுதிப்படுத்திய பின்னரும் அது பற்றிய முறையான விசாரணைகளுக்கு உத்தரவிட வேண்டிய பல்கலைக்கழக துணைவேந்தர் பேரவையின் அனுமதி பெறாமலேயே உயர் நீதிமன்ற வழக்கை நடத்துவதற்கு பின்னடித்து தன்னிச்சையாக மேற்கொண்ட முடிவு பல்கலைக்கழக மட்டத்தில் எதிர்ப்பை கிளப்பியுள்ளது. அடுத்து வரும் பல்கலைக்கழக பேரவை கூட்டத்தில் குறித்த விவகாரம் எதிரொலிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.